சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. காலையில் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள முக்கியமான முன்னாள் அமைச்சர்களும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைப்பதற்கும் மிக முக்கியமான பதவியை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அழுத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு அவர் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் அதிமுகவின் அவைத் தலைவரை சந்தித்து பொதுச் செயலாளர் பதவிற்கான தேர்தலை மீண்டும் நடத்துங்கள், சட்ட முறைப்படி இந்த தேர்தல் அமைய வேண்டும், இல்லை என்றால் களத்தில் இறக்கக்கூடிய வேட்பாளர்களை தொண்டர்கள் நிச்சயம் ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். அதிமுகவிற்கு தேவை தொண்டர்கள்தான் தவிர எடப்பாடி ஒன்றும் கிடையாது, அவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கிடையாது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எடப்பாடி தனது வசத்தை அதிமுக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு அதற்கான ஒரு சதவீதம் கூட தகுதி இல்லை என்பதையும் தற்பொழுது மாஜி அமைச்சர்கள் செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் நேற்று முன்தினம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் என்று கூறி நிகழ்ச்சிக்குள் புகுந்து செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை தாக்கி எடப்பாடியை எப்படி ஒருமையில் பேசலாம் என்றும் எடப்பாடிக்கு இணையாக வந்துவிடலாமோ என்று கனவில் கூட நினைக்காத என்று செங்கோட்டையனை மிரட்டியதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணித்தாலும் அதிமுகவின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இதை அவர் பொதுவெளியில் பேசவில்லை. மேலும் அவர் அதிமுகவை சார்ந்தவர் கிடையாது என்பதையும் தெள்ள தெளிவாக கூறியிருந்தார். ஆனால் அவர் உண்மையில் அதிமுகவை சார்ந்தவர் தான். கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் எடப்பாடியின் தீவிர விசுவாசி என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளை ஓரம் கட்டி வருவதன் காரணமாகத்தான் தற்பொழுது ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸிற்கு பக்கம் நிற்கிறார்கள். ஏனென்றால் இதைத்தான் அன்றே ஓபிஎஸ் அவர்கள் கூறினார். எடப்பாடி ஒரு பச்சை துரோகி, சுயநலவாதி, அவர் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வான் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணையும் என்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியை பறிக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் அவர் பதவியிலேயே இருக்கட்டும், அதிமுக ஒருங்கிணையட்டும், தேர்தலில் வெற்றியடைந்த பிறகு மற்ற விஷயங்களை பார்த்து கொள்ளலாம் என்றும் அதிமுகவின் அவைத் தலைவரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவே ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது.